வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறும் மோசடி கும்பலிடம் இளைஞர்கள் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று அயலக தமிழர் நலத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அயலக தமிழர் நலத்துறை வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், கம்போடியா உள்ளிட்ட நாடுகளில் வேலைக்கு சென்று சிக்கிக்கொண்ட 83 தமிழர்கள் கடந்த ஆண்டு மீட்கப்பட்டதாகவும், வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறும் மோசடி கும்பலிடம் இளைஞர்கள் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆள் சேர்ப்பு முகவர், பணி வழங்கும் நிறுவனம் குறித்து நன்றாக விசாரித்த பின்னரே பணிக்கு செல்ல வேண்டும் என்றும், வேலைக்கான விசாவின் உண்மைத்தன்மை, பணி ஒப்பந்தம் பற்றி பயணிப்பதற்கு முன்பு இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்ப பணி என்றும் டிஜிட்டல் சேவைகளை சந்தைப்படுத்துகின்ற மேலாண்மை பணி என்றும் நமது இளைஞர்களை அழைத்து சென்று மோசடி கும்பல் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட கட்டாயப்படுத்துவதாகவும், லாவோஸ், கம்போடியா நாடுகளில் வேலை வாய்ப்புகள் குறித்த விவரங்களை அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரக தொலைபேசி எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் என்றும் அயலக தமிழர் நலத்துறை தெரிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.